துபாயில் இருந்து சென்னை திரும்பிய Tamilnadu காங்கிரஸ் கமிட்டியின் ஊடக தொடர்பு துறை தலைவராக நியமனம் செய்யப்பட்ட பொருளாதார நிபுணர் ஆனந்த் சீனிவாசன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். Tamilnadu காங்கிரஸ் கமிட்டியின் ஊடக தொடர்பு துறை தலைவராக நியமனம் செய்யப்பட்டது எனக்கே ஒரு இன்ப அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. திமுக தலைமையில் இருக்கும் எங்களது கூட்டணி 40க்கு 40 பாராளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெறும். இந்தியாவை சார்ந்த ஊடகங்கள் பல ஊழல்களை மறைக்கிறது. இப்பொழுது புதிதாக ஒரு தகவல் வந்துள்ளது. வருமான வரித்துறை ஆய்வுகளை வைத்து பல தொழிலதிபர்கள் இடமிருந்து கோடிக்கணக்கில் நன்கொடை பாஜக பெற்றுள்ளது. மிக விரைவில் அதுக்கான பட்டியல் வெளிவரும். ஊழலை செய்யவில்லை என கூறிய பாஜக எவ்வளவு வாங்கியுள்ளது என்பதை நாங்கள் பொதுமக்களிடம் எடுத்துச் சொல்வோம். Tamilnadu க்கு வரும் அனைவரையும் வரவேற்கின்றோம். அந்த வகையில் மோடியையும் நாங்கள் வரவேற்கிறோம். திருப்பூரில் நீண்ட நாட்களாக ESI மருத்துவமனை கட்டுவதாக கூறிக்கொண்டிருக்கிறார். இதுவரை நிலம் கையகப்படுத்தப்படவில்லை. எய்ம்ஸ் மருத்துவமனை போல் காலதாமதம் பண்ணாமல் கட்டுவாரா என எதிர்பார்ப்போம். கோடிக்கணக்கில் குதிரை பேரம் செய்து ஆட்சி செய்கிறது. மக்களுக்கும் தொழில்துறைக்கும் ஏதாவது நல்லது செய்தால் நன்றாக இருக்கும். 2004இல் 40க்கு 40 வெற்றி பெற்றது போல் இந்த முறையும் திமுக தலைமையிலான கூட்டணி அப்படியே அமையும். திமுக தலைவர் ஸ்டாலினை பார்க்க உள்ளேன். பாஜகவின் வாரிசுகளும் அரசியலில் ஈடுபடுகிறார்கள். அதனால் காங்கிரஸில் மட்டும் வாரிசு அரசியல் இருக்கிறது என்று கூற முடியாது. 40க்கு மேல் வாரிசுகள் பாஜகவிலும் பதவியில் இருக்கிறார்கள் என்று கூறினார்.
ஒரு லிஸ்ட் வந்திருக்குது. செவரல் நூறு கோடி, ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் க்ரோர்ஸை பிஜேபி வாங்கி யாருக்கெல்லாம் CBI, ED, income tax notice வந்திருக்குதோ அவங்கெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி கட்சிக்கு இதே கொடுத்தது கிடையாது, டொனேஷனே கொடுத்தது கிடையாது. அவங்கவுங்களுக்கு சிபிஐடி நோட்டீஸ் வந்த உடனே அவங்க போய் கோடிக்கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. Tamilnadu லேயும் பல நிறுவனம் இருக்குது. இது நியூஸ் மினிட், நியூஸ் லாண்ட்ரிங்கிறது வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்த எலக்டோரல் பாண்டோட லிஸ்ட்டு கூடிய சீக்கிரம் சுப்ரீம் கோர்ட் ஆணைப்படி எலெக்ஷன் கமிஷன் வந்து பப்ளிஷ் பண்ணும் தெரியும். அந்த லிஸ்ட்டு வெளில வந்ததுன்னா நாங்கள் ஊழலே இல்லாத பிஜேபி யார்கிட்டலாம் டொனேஷன் வாங்கியிருக்கிறாங்க, கார்ப்பரேட் கிட்டேக்கில் Tamilnadu ஐயும் இந்தியாவையும் விற்றுட்டாங்கிறது மக்களுக்கு புரியும். அதை நாங்கள் எடுத்து சொல்லுவோம். மக்கள் வரைக்கும் கொண்டு போக வேண்டியது உங்கள் கடமை. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இரண்டு கைகளாக வேலை செய்வோம் மக்கள் நல்லதுக்காக.